ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Tamizhan I P S Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா செவன்த் தமிழ் தான் வந்து பார்க்க போறோம். ஸோ எஸ்ஐக்காக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? சரி, ஓகே வாங்க. அண்ட் ஒன் மோர் திங், பிசியுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி வாங்க கொஷின்குள்ள போகலாம். கொஷின் நம்பர் ஒன், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஓகேவா? சோ இந்த பாடல் வரியுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு சொன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகே, இவருடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா வே ராமலிங்கனார். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்ற பாடலை வந்து பாடியிருப்பாரு. இது யாரை பத்தி அவர் பாடியிருக்காரு அப்படின்னு சொன்னா காந்தியடிகளை பத்தி தான் வந்து பாடியிருப்பாரு. ஏன்னா இவர் ஒரு காந்திய கவிஞர். நாமக்கல் கவிஞரை வந்து பாத்தீங்கன்னா காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. ஓகேவா? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞரும் யாரு அப்படின்னு சொன்னா நாமக்கல் கவிஞர் அவர்கள் தான். வ உ சி சிதம்பரம் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னை வரும்போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை சந்திக்கிறத ஒரு வழக்கமாவே வச்சிருப்பாங்க. இதை கொஷினா கூட கேட்பாங்க, சோ பாத்துக்குங்க. அஹ் புரட்சி கவி, பாவேந்தர் அப்படின்லாம் வந்து அழைக்கப்படுறதுதான் வந்து யாரு அப்படின்னு சொன்னா பாரதி தாசன் அவர்கள். ஓகேவா? பாரதிதாசனுக்கு பாரதியார் மீது பற்று, அதனால தன்னுடைய பெயரை வந்து பாத்தீங்கன்னா பாரதிக்கு தாசன். தாசன்னா என்னன்னா ஒரு அடிமை. சோ பாரதியாருக்கு நான் அடிமை அப்படின்னா பாரதி தாசன் அப்படின்னு வச்சிருக்காரு. ஓகேவா? கொஷின் நம்பர் ரெண்டு, நச்சவரம் என்பதன் பொருள். நச்சவரம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா விடமுள்ள பாம்பு. ஓகேவா? சோ சொல்லும் பொருளுமும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முக்கியம். சோ நச்சவரம் என்பதன் பொருள் வந்து விடமுள்ள பாம்பு அப்படின்றது. கொஷின் நம்பர் மூணு, கொங்குதோர் வாழ்க்கை என்ற நூலின் ஆசிரியர். கொங்குதோர் வாழ்க்கை அப்படின்ற நூலுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு சொன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ராஜ மார்த்தாண்டன். கொல்லிப்பாவை அப்படின்ற சிற்று சிற்றிதழ் நடத்தினவரும் யாரு அப்படின்னு சொன்னா ராஜ மார்த்தாண்டன் அவர்கள் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் சுரதா. இவரை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உவமை கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறவர் தான் யாரு அப்படின்னு சொன்னா சுரதா அவர்கள். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ராபி செல். இவர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சொல்லின் செல்வர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ராபி சேது அவர்கள்.
கொஸ்டின் நம்பர் நான்கு, இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல். ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் எதுன்னு கேக்குறாங்க. So answer option D Tamil Inbam. ஓகேவா? இது யாருடைய நூலுன்னா ராபி சேது அவர்களுடைய நூல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நூலுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாகித்ய அகாதமி விருது கொடுத்திருப்பாங்க. நமக்கு எப்பவுமே முதல் சாகித்ய அகாதமி விருது வாங்கினது இல்ல முதல் நோபல் பரிசு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இம்பார்ட்டன்ட் தான், அது தெரியாம போகக்கூடாது. ஓகேவா? நெக்ஸ்ட் தமிழ் விருந்து, தமிழக ஊரும் பேரும், ஆற்றங்கரையிலே கடற்கரையிலே என்ற மாதிரியான நூல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ராபி சேது அவர்கள் தான். ஓகேவா? புதிய விடியல், விரல் நுனி வெளிச்சம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாரா பாரதியுடைய நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா புதிய விடியல் அப்படின்றது. கொஸ்டின் நம்பர் அஞ்சு, அஹ் சொல்லின் செல்வர் என போற்றப்படுபவர் யார்? சோ சொல்லின் செல்வர் அஹ் என போற்றப்படுவர் யாரு அப்படின்னு சொன்னா சி ராபி சேது. இந்த சொல் அப்படின்னு வரும்போதே நம்ம என்ன நினைப்போம், அஹ் தேவநேய பாவாணர் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஓகேவா? சோ அப்படி எடுத்துக்க கூடாது. சொல்லின் செல்வர்னா ராபி சேது, சொல்லின் செல்வன் அப்படின்னு வந்ததுன்னா அனுமன் அப்படின்றது. ஓகேவா? சொல்லின் செல்வன் அப்படின்னு வந்தா அனுமன். அந்த லாஸ்ட் வார்த்தையை மட்டும் பார்க்கணும். செல்வர் அப்படின்னு வந்துச்சுன்னா ராபி சேது அவர்கள். ஓகேவா? இமைகளை மூடி எழுதும் திறன் பெற்றவர் தான் யாரு அப்படின்னு சொன்னா திருவிகா அவர்கள். இவர் மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இமைகளை மூடி எழுதும் திறன் பெற்றவர் தான் யாரு அப்படின்னு சொன்னா இளங்குமரனார் அவர்கள். இவர் இவர் பின்பற்றின மாதிரி அவரை பார்த்து இவரை வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? மொழி ஞாயிறு என அழைக்கப்படுவர் தான் யாரு அப்படின்னா தேவநேய பாவாணர் அவர்கள். ஓகேவா? சோ சொல் மொழின்னும் போது கன்ஃபியூஷன் ஆயிடுவோம். சோ பார்த்து போடணும். கண்டிப்பா இவரை பாத்தீங்கன்னா கொஸ்டின் வந்து கேட்பாங்க. கொஸ்டின் நம்பர் ஆறு, இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? ஓகே, வழக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும். இதுல இழ இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும் கேக்குறாங்க, மூன்று. இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு வரும். ஓகேவா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இயல்பு வழக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் ஏழு, சரியான கூற்றை தேர்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். சரியான கூற்று, முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகி என பாராட்டியவர் தந்தை பெரியார். ஓகே, கரெக்டா இருக்கு இந்த கொஸ்டின். வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்டவர் தேவர்னு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ இந்த கூற்று வந்து தவறு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. வட இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்டவர் யாரு, இங்க தென்ல வந்து பாத்தீங்கன்னா யாரு அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் மூணாவது கூற்று பார்க்கலாம். நேதாஜியை தேசிய காத்த செம்மல் என திருவிகா பாராட்டியுள்ளார். ஓகேவா? இதுவும் வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொன்னா தவறு. யாரு திருவிகா அவர்கள் வந்து தேசிய காத்த செம்மல் அப்படின்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொன்னா முத்துராமலிங்கம் தேவர் அவர்களை தான் வந்து பாத்தீங்கன்னா திருவிகா அவர்கள் தேசிய காத்த செம்மல் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டியிருப்பாரு. ஆனா இங்க என்ன கொடுத்திருக்காங்க, நம்ம கரெக்டா அப்படியே சென்டென்ஸா இருக்கும்போது கரெக்டா நினைச்சுன்னு போட்டுருவோம். ஒரு நிமிஷம் யோசிக்கணும், கொடுத்தது கரெக்டு, ஆனா நேதாஜியை கிடையாது. ஓகேவா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களதான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேவா? சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா கூற்று ஆப்ஷன் ஏ, கூற்று ஒன்று மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சரி.
கொஸ்டின் நம்பர் எட்டு, அறநெறிச்சாரத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. அறநெறிச்சாரத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருநூத்தி இருபத்தி ஆறு பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா அறநெறிச்சாரத்துல வந்து இருக்கு. கொஸ்டின் நம்பர் ஒன்பது, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யாரு? சோ உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் அப்படின்னு கூறினவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன், ஆப்ஷன் பி. ஓகேவா? இதை வந்து ஃபாலோ பண்ணவர் தான் வந்து பாத்தீங்கன்னா காந்தியடிகள். ஓகேவா? அவங்க அதாவது ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகமே இந்த மாதிரி ட்ரெஸ் போடும்போது நான் ஏன் அப்படி நிறைய ட்ரெஸ்ஸஸ் கவர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் தான் வந்து பாத்தீங்கன்னா காந்தியடிகள். ஓகேவா? சோ இந்த வாக்கியம் வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு நம்ம அவரு ஞாபகத்துக்கு வந்துடக்கூடாது. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் பத்து, இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர். இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் ஆன்சர் ஆப்ஷன் ஏ முத்தையா. ஓகேவா? சோ முத்தையா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா யாருடைய இயற்பெயர் அப்படின்னு சொன்னா கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய இயற்பெயர் தான் வந்து பாத்தீங்கன்னா முத்தையா. கவியரசு அப்படின்ற சிறப்பு பெயரும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் தேம்பாவணி ஆசிரியர் தான் யாரு அப்படின்னு சொன்னா வீரமாமுனிவர். ஓகேவா? நெக்ஸ்ட் சூசையப்பர், அதாவது வீரமாமுனிவர் எழுதிய தேம்பாவணியில வந்து பாத்தீங்கன்னா கதாபாத்திரம் தான் யாரு அப்படின்னா சூசையப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து இருக்கும், வளவன் அப்படின்லாமும் வந்து கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் மு மேத்தா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் நூல் வந்து பாத்தீங்கன்னா மு மேத்தா அவர்கள் தான் சாகித்ய அகாதமி விருது வாங்கின நூல். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் பதினொன்னு, பொறுத்துக. ஓகேவா? சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா பா வண்ணன், அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பா வண்ணன் மீசைக்கார பூனை. சோ ஒண்ணுக்கு நேரா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சுப்ரபாரதி மணியன்னா தண்ணீர் யுத்தம். சோ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு நேரா வந்து பாத்தீங்கன்னா ஆறு. அப்ப என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி தான். ஓகேவா? நெக்ஸ்ட் we Munisamy அப்படின்னா திருக்குறளின் நகைச்சுவைன்னு பார்க்கணும். நெக்ஸ்ட் பாரதிதாசன் அப்படின்னு சொன்னா கண்ணகி புரட்சி காப்பியம் அப்படின்றது பாரதிதாசன் அவர்கள் தான். கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு, கடித இலக்கியத்தின் முன்னோடி என புகழப்படுவர். வளர்த்தமிழ் காவலர் அப்படின்லாம் குற்றால முனிவர் அப்படின்லாம் பலவராக அழைக்கப்படுவர் தான் யாரு அப்படின்னு சொன்னா ஏ ஆன்சர் ரசிகமணி. ஓகேவா? அவர் வந்து டி கே சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தன்னுடைய வீட்டுல வட்ட தொட்டி அப்படின்ற பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலக்கிய கூட்டம் நடத்தினவர் தான் யாரு அப்படின்னா டி கே சி அவர்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் சே பிருந்தா. ஓகேவா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா மகளுக்கு சொன்ன கதை, வீடு முழுக்க வானம் அப்படின்ற மாதிரியான நூல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. ஓகேவா? இவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசுடைய அரசவை கவிஞரா இருந்தவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் பதிமூணு, மழை சடசடவென பெய்தது. மழை சடசடவென பெய்தது இந்த தொடர் அமைந்திருக்கிறது என்ன மாதிரி தொடர் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி இரட்டை கிளவி.
ஓகேவா? சோ சடசட படபட அப்படின்லாம் வந்துச்சுன்னா பொருள் பிரிச்சா பொருள் தராத மாதிரி இருந்துச்சுன்னா அதுதான் என்ன அப்படின்னா இரட்டை கிளவி. ஓகேவா? ஒரு சொல் பல மூன்று முறை வந்து அடுக்கி வருது அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா அடுக்கு தொடர். பிரிச்சா வந்து பாத்தீங்கன்னா பொருள் தரும் அப்படின்னுவாங்க. ஓகேவா? பண்பு பெயர். ஓகேவா? மஞ்சள் பூசினால் அப்படின்ற ஒரு நிறத்தையோ வண்ணம் வடிவம் இதை பத்தி சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுதான் என்ன அப்படின்னா பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தொழிலாகு பெயர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கார் அறுத்தான் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழிலின் அடிப்படையில வந்து அமைஞ்சிருக்கு. சோ அந்த பயிர் அந்த காலத்துல விளையக்கூடிய அந்த பயிரை வந்து அறுத்தா பொங்கல் உண்டான் அப்படின்னு வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா தொழிலாகு பெயர்ல தான் வரும். இந்த மாதிரி எடுத்துக்காட்டுலாம் வந்துச்சுன்னா. ஓகேவா? கார் அறுத்தான் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சாரி அது கருவியாகு பெயர்ல வரும். ஏன்னா அந்த அந்த காலத்துல விளையக்கூடிய அந்த பயிர் இருக்கிறதால அதை வந்து அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் பதினாலு, அஹ் பொருளின் பெயர் அதன் உறுப்புகள் ஆகி வருது. ஒரு ஒரு பொருளுடைய பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வந்துச்சுன்னா அது என்ன பெயர்? இப்போ வந்து பாத்தீங்கன்னா கண் காது அப்படின்னு வந்துச்சு, இல்லைன்னா மறிக்கொழுந்து நட்டான் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அழகா வந்து பாத்தீங்கன்னா மறிக்கொழுந்து செடியை நட்டான்னு வரணும். ஓகே, ஆகு பெயர்னா என்னன்னா அது அதாவது அதனோட தொடர்புடைய வேறொன்னோட ஒப்பிட்டு சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றன் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய வேறொன்றோடு ஆகி வருவதுதான் ஆகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப வந்து மறிக்கொழுந்து செடியை நட்டான் அப்படின்னு ஃபுல்லா சொல்லாம மறிக்கொழுந்து நட்டான் தலைக்கு ஒரு ரூபாய் கொடு அப்படின்னு மாதிரி எல்லாம் சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு சொன்னா சினையாகு பெயர். ஓகேவா? ஒரு பொருளுக்கு ஆகி வந்ததுன்னா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பொருளாகு பெயர். சோ பண்பாகு பெயர் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள், நிறம், வடிவம், வட்டம் இந்த மாதிரி ஒரு பொருளுடைய பண்பை பத்தி சொன்னோம்னா அது வந்து பண்பாகு பெயர் வந்து வரும். ஓகேவா? இடவாகு பெயர் அப்படின்னா கோவில், பள்ளிக்கூடம் இப்படி எல்லாம் வந்ததுன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வகுப்பறை சிரித்தது அப்படின்னு சொன்னா இது வந்து இடவாகு பெயர்ல வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஏன்னா வகுப்பறை சிரிக்கல, வகுப்பறையில இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் சிரித்தாங்க. அதான் அதனோடு தொடர்புடைய வேறொன்றுக்கு ஆகி வந்திருக்குது, அதனாலதான் இதுக்கு ஆகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்திருக்கு. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் பதினைந்து, விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் அவர்கள் கலந்து கொண்ட இயக்கம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ ஆன்சர் ஆப்ஷன் டி, ஒத்துழையாமை இயக்கம். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கும். சோ அதுதான் அந்த இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா காயிதே மில்லத் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கலந்துட்டு இருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் பதினாறு, ஒரு நாட்டின் அரண் என்று. நல்ல கொஸ்டின் நம்ம பார்க்கணும். அரண் அப்படின்னு நம்ம காடு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும், எடுத்ததும் போட்டுருவோம். சோ கொஸ்டின் நம்பர் தெளிவா பார்க்கணும், அங்கதான் நம்ம தப்பு பண்ணுவோம். ஒரு டேஷ் ஒரு நாட்டின் அரண் என்று அப்படின்னு சொன்னா என்னன்னா வயல். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர். கொஸ்டின் நம்பர் பதினேழு, சின்சியாரிட்டி ஆங்கில சொல்லுக்கான இணையான தமிழ் சொல் அறிக அப்படின்னு கொஸ்டின் கேக்குறாங்க. சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி வாய்மை அப்படின்றது. சோ மத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இது கூட கம்பேர் பண்ற மாதிரி வரல.
நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, நெகிழி என்பதன் பொருள். நெகிழி என்பதன் பொருள் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி தீச்சுடர். மதலை அப்படின்னு சொன்னா கலங்கரை விளக்கம் அந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? கொஸ்டின் அழுவம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னொரு பேர் வச்சு சொல்லலாம். கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, கீழ்கண்டவற்றின் காட்டை குறிக்காத வேறு சொல் கண்டறிக. ஓகேவா? காட்டை குறிக்க சொல்ல இந்த ஒரு இடத்துல தான் மாத்திருக்காங்க. சோ காட்டை குறிக்காத வேறு பெயர் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா? இப்ப ஆரணி, கான், அழுவம் இது எல்லாமே வந்து அழுவம்ன்றது கடலுக்கும் வரும், சில பேருக்கு கன்ஃபியூஷன் வரும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம ஸ்கூல் புக்ல வந்து பாத்தீங்கன்னா காட்டை குறிக்காத காட்டை குறிக்கும் பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா அழுவமும் இருக்கும். சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா டி. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா காட்டை குறிக்காது மதில். ஓகேவா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சோ அப்படின்றதோட பொருள் ஓர் எழுத்து ஒரு மொழியில வந்து கொடுத்திருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் இருபது, மெய்யறிவு மெய்யறம் என்ற நூலின் ஆசிரியர். மெய்யறிவு மெய்யறம் என்ற நூலின் ஆசிரியர் யாரு அப்படின்னு சொன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி வ உ சி சிதம்பரம் அவர்கள். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா மெய்ய அதாவது அஹ் தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிறையில இருந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் எழுதியிருப்பாரு இந்த நூல்களை. ஓகேவா? நெக்ஸ்ட் கவிமணி. ஓகேவா? கவிமணி தேசிக விநாயகனார் உமர்கயாம் பாடல், ஆசிய ஜோதி அப்படின்ற நூலை வந்து பாத்தீங்கன்னா மொழியாக்கம் பண்ணியிருப்பாரு. அவரைதான் அவருடைய சிறப்பு பெயர் வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. உவேசா தமிழ் தாத்தா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஓலைச்சுவடியில இருந்தது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்காக கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணி நமக்காக கொடுத்தவர் தான் வந்து பாத்தீங்கன்னா உ வே சாமிநாதன் அவர்கள். சோ தமிழ் தாத்தா என எல்லாராலையும் அன்பா அழைக்கப்படுறவர். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒண்ணு, போலி எத்தனை வகைப்படும்? போலி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி மூணு. முதல், இடை, கடை. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மூன்று வகை. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி அகநானூறு. ஓகேவா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நெடுந்தொகை நூல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. நெக்ஸ்ட் புறப்பொருள் பற்றிய விஷயங்களை வந்து சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு. ஒரு மனிதனுடைய வீரம், வெற்றி, கொடை இதை பத்தி சொன்னாங்கன்னா அது வந்து புறநானூறு. இது எட்டு தொகை நூல்கள்ல தான் வந்து இந்த இடத்துல நமக்கு கொடுத்திருக்காங்க. சோ அகநானூறு வந்து பாத்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள்ல ஒன்று. ஓகேவா? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை இல்லறம் எப்படி அமைஞ்சிருக்கு, அன்பு இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லக்கூடிய செய்தி வந்து பாத்தீங்கன்னா அகநானூறு அப்படின்றது. ஓகேவா? எட்டு தொகை நூல்கள்ல முதலாவதா வச்சு பாடக்கூடிய நூல் தான் எதுனா நற்றிணை. சோ அதனால நல் நற்றிணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு, கிளவி என்பதன் பொருள். கிளவி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோ ஆன்சர் ஆப்ஷன் பி சொல். மொழி, பதம் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதாவது சொல்லுக்கான இன்னொரு பெயர், அதாவது கிளவி, மொழி, பதம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? இங்க அதுல இருக்க ஒண்ணு மட்டும் கொடுத்துட்டு கிளவி என்பதன் பொருள் என்னன்னா சொல். ஓகேவா? கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலு, புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது. புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி கடல்.
கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஐந்து. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இயற்சொல் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சோறு. ஓகேவா? நெக்ஸ்ட் திரிச்சொல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அழுவம். திசைச்சொல் அப்படின்னா பெற்றம். வடச்சொல் அப்படின்னு சொன்னா ரத்தம். சோ இயற்சொல் அப்படின்னா நாலு. ஓகேவா? சோ நாலு ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காங்க. திரிச்சொல் அப்படின்றது அழுவம். சோ மூணு ரெண்டு இடத்துலயுமே வந்து நீங்க யோசிக்கணும். அவங்க திசைச்சொல் அப்படின்னு சொன்னா பெற்றம் ஒண்ணு வந்திருக்கா அப்படின்னு சொன்னோம். சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி. இப்படிதான் நம்ம யோ தெரிஞ்சிரும், இங்க கரெக்டா மேட்ச் பண்ணிடுவோம். அங்க நம்பர் பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் பத ஈஸியா போட்டுடலாம்னு பதட்டம் அடைவோம். ஸோ இதெல்லாம் மெயின்ஸ்லயுமே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு எஸ்ஐ அண்ட் பிசில. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் இருபது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போதும். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸே வந்து போதும். ஸோ அடுத்த செக்ஷன்ல அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் வந்து பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் அண்ட் மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? Thank you so much.